அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அருமையான பதிவு தான். ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஜோதிடத்தை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக தெரிஞ்சுக்கணும் விரும்புகிறவர்களுக்கும் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு நல்லாயிருக்கும். படித்து பாருங்கள், படித்து பார்த்து புரிஞ்சுக்கிடு. அதாவது சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை வைத்துத்தான் எல்லா கிரகங்களுமே அதுக்கடுத்து நெக்ஸ்ட் தான். சூரியனால் அதிகமான வலிமை பெறுவது யாருன்னா சந்திரன் தான். சந்திரன் தான், வேற யாருமே கிடையாது. 30 திதிகளுக்கும் தலைவன் யார் என்று சொன்னால் சந்திரன் தான். 30 திதிகள் வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு. அப்ப நீங்கள் நல்லா நினைச்சு பார்க்கணும், உங்களுடைய சூரியன் நின்ற இடத்தில், சூரியன் நின்ற இடம் இருக்குன்னா ஒரு மாதம் இருக்கும், ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரம் வளர்பிறையில் பிறந்திருந்தால் அந்த சூரியன் எப்படி இருப்பாரு? அமாவாசையில தான் இருப்பார். வளர்பிறையில பிறந்திருந்தீங்கன்னா சூரியன் சந்திரன் சேர்ந்திருந்து அப்படியே அடுத்து அமாவாசையில ஜாயிண்ட் ஆயிருக்கும். அமாவாசையில ஜாயிண்ட் ஆகித்தான் அதுக்கடுத்து அது பிரிஞ்சு போகும். அப்ப அந்த சூரியனும் சந்திரனும் வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எத்தனாவது திதியில பிறந்தாலும் சரிதான், அதாவது பௌர்ணமி திதி வரைக்கும் பிறந்ததாலும் அந்த சூரியன் சந்திரனோ சூரியனோடு சந்திரன் இணைவு பெற்று தனக்கு ஒரு அதிகமான அதிதீகமான எனர்ஜியை வாங்கிக்கிட்டு பௌர்ணமி வரைக்கும் போகுது, பௌர்ணமிக்கு போகுது. இதுல நீங்க எதுல பிறந்திருந்தாலும் சரிதான், பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, இதுல எதுல பிறந்திருந்தாலும் சரிதான், வளர்பிறை வளர்பிறை தான். ஏன்னா அம்மாவும் அப்பாவும் சேர்ந்தாச்சு. அம்மா என்ன சார் அப்பாவிட்ட நல்லா என்ன இன்புட் வாங்கிக்கிட்டு அப்படியே மூவ் ஆகி என்ன சொன்னான்னா ஒவ்வொரு கட்டமாக இருக்கின்ற குழந்தைகளுக்கு என்ன செய்யறா? உணவை கொடுத்து கொண்டு போகிறார்.
இதை நல்லா கவனிக்கணும். ரொம்ப வந்து ஜோதிடத்தில் வந்து ஒரு அற்புதமான விஷயம். சூரியனிடம் இருந்துதான் சந்திரன் ஒளியை பெறுகிறது. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, சந்திரன் நிக்கிற இடம் தான் உங்க திதி. சந்திரன் நிக்கிற இடத்துல தான் உங்க யோகம் நிற்கும். சந்திரன் நிக்கிற இடத்துல தான் உங்க கரணம் நிற்கும். சந்திரனை வச்சுத்தானே வந்து என்ன சார் நம்ம என்ன திதியில பிறந்தோம்னு இது பண்றோம். அந்த திதிக்கு அடுத்து யோகம். யோகம் என்பது 27 யோகங்கள் வந்து ஜாதக கட்டத்துக்குள்ள அப்படியே ஃபிட் பண்ணப்பட்டுள்ளது. அப்ப யோகத்தை வைத்துத்தான் கரணத்தை தெரிந்து கொள்ளலாம். எல்லாரும் நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொல்றீங்களே, என்னைக்காவது இந்த மாதிரி ஒரு உணர்வுகள் சூரியன் சந்திரன், சூரியன் சந்திரனை வைத்து தான் திதி கணக்கிடப்படுகிறது. திதிக்கு அடுத்து என்ன சார் யோகம், யோகத்துக்கு அடுத்து கரணம். அப்ப உங்களுடைய பிறந்த திதிக்கும் யோகத்திற்கும் கரணத்திற்கும் ஒரு முக்கூட்டு சங்கல்பம் உண்டு. அப்ப எந்த ஒரு விஷயத்திலும் சூரியனை வச்சுதான் ஒரு வெற்றி வந்து இருக்கிறது. அப்ப பௌர்ணமி முடிஞ்ச பிறகு என்ன செய்யும் சந்திரன் வந்து அப்படியே அதுக்கடுத்து தேய்பிறை பிரதமை தூதி அப்படின்னு வரும்போது என்ன சொன்னான்னா, பெரிய அதாவது வந்து சூரியன்ல இருந்து வெளிக்கிளம்பும் போது ஒரு எனர்ஜியை வாங்கிட்டு போய் அந்த சூரியன் நின்ற இடத்திலிருந்து ஒரு 7 கட்டத்துக்கு உண்டான எனர்ஜிகளை கொடுத்துட்டு அதுக்கடுத்து தேய்பிரையை நோக்கி போகும்போது என்னது ஆவலோடு திரும்பவும் என்ன சொன்னா, இன்னைக்கு அமாவாசை, அமாவாசை யோடு வந்து சூரியனோடு சேரப்போகிறது. சேர்ந்து திரும்பவும் இந்த 12 கட்டங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து எனர்ஜியை கொடுப்பதற்காக சேர்ந்து போய் திரும்பி வந்து என்ன சொல்றான்னா வந்து இதை வந்து இந்த எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சக்தி ஏன் வந்து 27 நாள் 30 நாளைக்குள்ள சந்திரன் வந்து ஒரு 12 கட்டத்தை சுத்திருது அப்படிங்கன்னா அங்க பூரா சோறு போட்டுட்டு தான் வரும். ஒவ்வொரு கட்டத்துக்கும் சோறு போடுவது யார்? 2.5 நாளைக்கு வந்து அந்த கட்டத்துல இருக்கும்போது என்ன சொன்னா சந்திரன் அந்த ராசி வந்து வெளிச்சத்துல இருக்கும். சூரியன் இருக்கும்போது ஒரு மாசத்துக்கு வெளிச்சத்துல இருக்கும். அப்ப நகர்வுகள் என்பது சூரியனை வைத்துத்தான். அப்ப நீங்க என்ன செய்யணும், திதி என்று சொல்லக்கூடிய பணம், திதி என்று சொல்லக்கூடிய பணம் நல்லா வரணும்னா என்ன செய்யணும்? அப்ப திதி என்று சொல்லக்கூடிய பணம் வரணும்னா என்ன செய்யணும்னா சூரியனை நீங்கள் வலிமையாக பிடிக்கணும். திதி என்று சொன்னால் சந்திரன் தான், சந்திரன் தான். அப்ப எப்ப ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா ஆதாரம் எங்கே இருக்கிறது? ஆதாரம் எங்கே இருக்கிறது? அந்த ஆதாரத்தை வந்து நம்ம வந்து டெய்லி பிடிங்க. அதனாலதான் எல்லாரும் என்ன சொல்றாங்க, டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணு, டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணு. சூரியன் வருவதற்குள் நீ எந்திரிச்சிரு. சூரியன் வந்து வருவதற்குள் நீ எந்திரிச்சு வந்து என்ன சொல்றான்னா, அதை வரவேற்க காத்திருந்தாய் என்று சொன்னால் உனக்கு வறுமை இருக்காது. இல்லை எனக்கு எந்திரிக்க முடியாது, வைக்க முடியாது, போக முடியாது, நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த சூரிய உதயத்தில் நீ வந்து என்ன சொன்னா, அந்த முதல் கதிர்கள் வந்து என்ன சொல்ல, எத்தனை மணிக்கு உதயமாகிறதோ அந்த கதிர்கள் நமக்கு மேல் படும்போது சந்திரன் என்று சொல்லக்கூடிய நம்ம உடம்புல இந்த உடம்பு என்னது? சந்திரன். இந்த உடம்பு என்பது சந்திரன் தான். இந்த உடம்பு என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து சூரியன் உதயமாகும் போது நீங்கள் வீட்டுக்குள் படுத்து வெளியே போகவில்லை என்று சொன்னால் எப்படி உங்களுக்கு வந்து என்ன சொன்ன பொருளாதார வளர்ச்சி ஏற்படும்? பொருளாதார வளர்ச்சி ஏற்படுவதற்கு வந்து ஒரு முக்கியமான காரணமே சூரிய வெளிச்சத்தில் சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த உடம்பு முதல் ஓரை அப்படின்ட்டா, முதல் ஓரை, அந்த நாளின் முதல் ஓரைக்குள்ள வந்து உன்னுடைய உடம்பில் அந்த சூரிய வெளிச்சம் பட்டு விட்டால் அவனுக்கு தரித்திரம் வராது, டெஃபினட்டா வராது. அதனாலதான் எல்லாரும் காலையில இருந்துச்சு என்ன செஞ்சோம், வாக்கிங் போறோம். எதுக்கு வாக்கிங் போறோம்? அந்த இளஞ்சூரியனுடைய வெயில் வந்து நம்மளுடைய முகத்தில் பட்டு உடம்பில் பட்டு வாக்கிங் போயிட்டு வரும்போது என்ன சொன்னா, இந்த உடம்பில் இருக்கிற கெட்ட வேர்வைகள் பூரா வந்து வெளியே வருவதற்கு காரணம் இந்த சூரியனுடைய சலனத்தோடைய அந்த கதிர்களை வைத்து தான். அப்ப சில பேர் கடனாயிட்டேன், எனக்கு கடனாயிட்டு, நான் கடன்காரனா இருக்கேன், 30 லட்சம் 40 லட்சம் ஆச்சு, 50 லட்சம் ஆச்சு, 4 கோடி இருக்குமா. அவன் செஞ்ச தவறு என்ன தெரியுமா? பணம் வராம போனதுக்கு ஒரு தவறு செய்வான். எப்படி செய்வான்? காலையில சூரிய உதயத்தை பார்க்க மாட்டான். நீ எந்திரிச்சு பாரு, நீ குளிக்க குளிக்கல, குளிக்காம பாக்குறதுக்கு நான் ஒரு வழி சொல்லிடுறேன். காலையில எந்திரிச்ச உடனே மூஞ்சி கைய காலை கழுவிட்டு பல்ல நல்லா சுத்தமா விளக்கிரு. 32 பற்களும் 32 அவயங்களை சேர்ந்தது. அது ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யும். நம்ம எந்திரிச்ச உடனே என்ன செய்வோம்? காலையில எந்திரிச்ச உடனே என்ன சொன்னா வெறும் வாயில பெட் காஃபி குடிச்சிருவோம். பெட் காஃபி குடிச்சிருவோம். அப்ப பெட் காஃபி குடிச்சாச்சுன்னா என்ன செய்யும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப முதல் நாள் அந்த பல்லினுடைய நெகட்டிவை நம்ம காலைல எந்திரிச்ச உடனே சும்மா ப்ரஷ்ஷு இல்லை, அது அவங்கவுங்க அமைப்புக்கு தக்கன நல்லா வந்து ப்ரஷ் பண்ணிட்டாலே அக உறுப்புகள் வந்து என்ன சொன்னா ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பல் துலக்குதல் குளித்தலுக்கு சமானம். பல் துலக்குவது குளித்தலுக்கு சமானம். அதுக்கு பிறகு உங்க உடம்பு வந்து என்ன சொன்னா இந்த நர உடம்பை நம்ம வந்து என்ன சொன்னா கொஞ்சம் நீட் பண்ணி தான். நம்ம பல் துலக்கிட்டு காலையில சூரியனை பார்த்துருங்க. எவனுக்கும் பணத்தரத்தனம் திதி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சந்திரன் என்று சொல்லக்கூடிய திதி வேலை செஞ்சிடும்.
அப்ப சந்திரனுக்கு திதி வேலை செஞ்சிடும். அப்ப அதுக்குண்டான தொழில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லா மனிதனுமே உங்களுடைய திதிக்குண்டான வேலையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய திதிக்குண்டான அதிதேவதைகள் ஆட்டோமேட்டிக்கா வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. வளர்பிறையிலையும் சரி தேய்பிறையிலையும் சரி வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில சூரிய உதயத்திற்குள்ள எந்திக்கணும். எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு முதல்ல வந்து என்ன சொன்னா, முதல்ல சூரியன் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியை நீங்க வாக்கிங் போகலைனாலும் பரவாயில்ல, மாடியில சேர் போட்டு ஒரு 5 நிமிஷம் என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து பேப்பர் கீப்பர் வந்துருச்சுன்னா அதை நல்லா பாருங்க. ஒரு 24 நிமிஷம் நீங்க வாட்டுக்கு உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொன்னா பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இதுதான் திதியுடைய ரகசியம். அதுக்கடுத்து யோகம். யோகம் என்பது யோகம், எந்த யோகம் இருக்கு இல்லையா, இது வந்து திதியோடு சம்பந்தப்பட்ட ஒன்றுதான். அந்த யோகம் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா, அந்த சந்திரன் இருக்கின்ற இடம், அந்த சந்திரன் இருக்கின்ற இடத்துலதான் அந்த கரணமும் இருக்கும். என்ன காரணம்னா, யோகம் என்பது 24 மணி நேரம். அந்த யோகத்துக்கு 2 கரணம். நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, கரணத்தை இயக்குவது இல்லை, கரணத்தை இயக்குவது இல்லை. யோகத்தை பத்தி தெரிஞ்சா தானே கரணத்தை பத்தி இயக்க முடியும். அப்ப என்ன சொல்றான்னா வந்து, இப்ப ஒருத்தன் வந்து சிவநாம இது விருத்திநாம யோகத்துல போய் பிறந்துட்டான்னா அவன் முதல் பகுதியில வந்து 24 மணி நேரத்துல 12 மணி நேரத்துக்குள்ள பிறந்தனா தைத்துளை கரணமா வந்துடும். இந்த தைத்துளை கரணம் என்று சொல்லக்கூடிய செமக்கக்கூடிய தன்மையை, பொதியை நான் செமக்கிறேன், நான் பொதியை செமக்கிறேன் தலையில தூக்கி வச்சா ஆட்டோமேட்டிக்கா யோகா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். யோகா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். தைத்துளை கரணத்திற்கு இது விருத்திநாம யோகத்திற்கு இன்னொரு கரணம் உண்டு. விருத்திநாம யோகத்துக்கு பின்பகுதி 24 மணி நேரத்தில் வந்து 12 மணி நேரத்தில் வந்து அந்த யோகம் இருக்கும்போது பிறந்தால் தைத்துளை கரணம். அதே மாதிரி கௌளவ கரணம். கௌளவ கரணத்திற்குண்டான கௌளவ கரணம் ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். கௌளவம் என்று சொன்னால் பன்றி, வராகித்தாய். இந்த வராகி தாய் அப்படிங்கிறது ஒரு நல்ல அதிதேவதை, அதெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. இந்த பன்றிக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. கிராமத்துல சொல்லுவாங்க, காதை அறுத்தாலும், பன்றிக்கு காதை அறுத்து விட்டாலும் கிழங்க போய் தோண்டி திங்கத்தான் செய்யும். ஒரு இடத்துல போய் வந்து கை வச்சிருந்தா திரும்ப திரும்ப போயிட்டு இருக்கோம். அந்த கேரக்டரை நம்ம வச்சுக்கிட கூடாது. கௌளவ கரணத்தில் விருத்திநாம யோகத்தில் போய் பிறந்து நெக்ஸ்ட் மூமெண்ட் ஆஃப் முதல் இது தைத்திலை கரணம். நீ செமக்க பிறந்தவன் தான், நீ செம எனக்கு பொதி ஏத்தி ஏத்தி வைங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து யோகா வேலை செஞ்சு திதி வேலை செஞ்சிடும். அதே சமயத்துல விருத்திநாம யோகத்தில் போய் பிறந்து அதுக்கடுத்து கௌளவ கரணத்தில் போய் உங்க கரணமாக இருந்தால் கரணமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக ஒழுக்க சீலர்களாக இருக்கணும். ஒழுக்க சீலர்களாக இருக்கணும். அப்படி ஒவ்வொரு கரணத்தோடைய உண்மை நிலைமைகளும் இதுதான். ஒரு திதிக்கு 2 கரணம் உண்டு. அந்த திதிக்கு ஒவ்வொரு யோகத்திற்கும் 2 கரணங்கள் உண்டு. அந்த 2 கரணங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒவ்வொரு யோகத்திற்கும் நீங்க வந்து நெட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா விருத்திநாம யோகத்திற்கு, அதுல வந்து ஒரு சின்ன தவறு. விருத்திநாம யோகத்திற்கு வந்து முதல் கரணம் தைத்துளை, அதற்கடுத்த கரணம் கரசை. கௌளவம் கிடையாது, கௌளவம் கிடையாது. சரியா? கொஞ்சம் இதாயிடுச்சு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்ன சொல்றாங்கன்னா வந்து 2 கரணங்கள் உண்டு. இந்த ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா ஒரே யோகம் ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட் பண்ணும். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் கரணங்கள் இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அமாவாசை திதியில போய் ஒருத்தர் பிறந்தாச்சு. அமாவாசை திதியில போய் பிறந்தால் அமாவாசையின் முதல் பகுதி கிம்ஸ்துகுணம். அமாவாசையின் முதல் பகுதி வந்து என்ன சொன்னா நாய், நாயின்னு சொல்லுவாங்க இல்லையா, நாயோடைய கரணம். அமாவாசையின் பிற்பகுதி பாம்போடைய கரணம். அப்ப அமாவாசை திதியில் யார் முதல் பகுதியில் 12 மணி நேரத்துக்குள் பிறந்தாலும் அவர்கள் நாய் போல் நன்றி விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கணும். மாறி போனேன்னா உனக்கு எல்லாத்தையும் அடிச்சு தள்ளிட்டு போயிடும். அதே சமயத்துல பாம்பு அப்படிங்கிறது ஒரு இரையை பிடித்தது என்று சொன்னால், பாம்பு ஒரு இரையை பிடித்தனும் ஒரே தடவையில முழுங்கிரும். தவக்காய பிடிச்சதுன்னா ஒரே தடவையில முழுங்கிரும், அவ்வளவுதான். அதுக்கடுத்து பிச்சு பிச்சு வச்சு திங்காது. அப்ப என்ன செய்யணும்? உங்களுக்கு அமாவாசையில் திதியில் போய் பிறந்து பிற்பகுதி அமாவாசையில் பிறந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அந்த நாகவ கரணம் சிறப்பானது. ஆனால் ஒரு வேலையை கொடுத்தால் நீங்கள் பெண்டிங் போடக்கூடாது. முடிச்சாச்சு, இன்னைக்கு கொடுத்தாச்சா முடிச்சாச்சு, இல்லை நான் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன சொன்னா திதி வேலை செய்யாது, யோகம் வேலை செய்யாது.
டிலே ஆயிடுச்சு.
இந்த திதியையும் யோகத்தையும் வேலை செய்ய வைக்கிறது காரணம்தான். காரணம்தான் வாழ்க்கையின் வந்து ஒரு பெரிய வெற்றி. கரணம்தான் பெரிய வெற்றி. அந்த பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி வரும்போது கரணத்தை இயக்கினால் கடன் வராது.
கரணத்தை இயக்கினால் கடன் வராது. கடன் பட்டுட்டேன் கடன் பட்டுட்டேன் அப்படின்னா உன்னுடைய கரணத்திற்குண்டான உண்மையான வேலையை நீ செய்யணும். அதை செய்யறது கிடையாது. இப்ப எனக்கெல்லாம் வந்து என்ன வேலை கொடுத்தாலும், நான் தைத்துளை கரணத்துல போய் பிறந்தேன், என்ன வேலை வந்தாலும் சேர்த்தான் கொடுங்க நான் செய்யறேன்னு தான் சொல்லுவேன். என்ன காரணம்னா அதுல வந்து எனக்கு வந்து என்ன சார், பொதிய கூட கொஞ்சம் வந்து தூக்கி வச்சாலும் சார் பணம் வரல சார், அதுக்கு ஒரு மந்திரம் எழுதிருவோம். கடன் அடையலை சார் எழுதிருவோம், கொடுத்துருவோம். இதுல என்ன இருக்கு அப்படின்ட்டு இல்ல தர முடியாதுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம அவன்கிட்ட வந்து காசு வாங்குறோம். அந்த காசு வாங்குறதுக்கு என்ன சொல்றேன்னா நம்ம வந்து முறையாக துணியை துவைச்சு கரெக்ட் பண்ணி கொடுக்க வேண்டியது நம்மளுடைய வேலை. அதனாலதான் என்ன சொல்றேன்னா தைத்துளை கரணத்தில் யார் பிறந்தாலும் எவ்வளவு அழுக்கு துணி வேணாலும் கொண்டா, ஆனா அழுக்கு துணியை கொண்டு வருவதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் நீ வந்து என்ன ஒழுங்கான பணத்தை கொடுத்துரு. பணத்தை கொடுத்துட்டேன்னா நான் வேலை செஞ்சு கொடுத்துருவேன். ஆனா அங்க வேலை செஞ்சிரும். அதே மாதிரி உங்களுடைய கரணங்களுடைய இயல்புக்கு தக்கவாறு வந்து என்ன சொன்னா நீங்க வந்து வேலை செய்யவில்லை என்று சொன்னால் யோகம் வேலை செய்யாது, பணம் வராது. ரெண்டாவது, உங்களுடைய திதிகள் இருக்கு இல்லையா, திதிக்குண்டான நாயகனை தெரிஞ்சிருக்கணும், யோகத்துக்குண்டான நாயகனை தெரிஞ்சிருக்கணும், அதற்குண்டான கரணத்திற்குண்டான நாயகனை தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா எல்லாரும் வந்து என்ன சொன்னான்னா யோகத்துக்கு உண்டானது வந்து எதுல வந்துடும், நீங்க சாப்ட்வேர்ல போட்டீங்கனாலே வந்துடும், காரணம் வந்துடும். ஆனால் திதி என்பது மட்டும் வரும், அந்த திதிக்குண்டான கிரகம் வராது. ஆதியில வந்து அதை சரியாக சொல்லலை. ஆனால் அதற்கு கூட கண்டுபிடிச்சாச்சு. இப்ப பிரதமையிலிருந்து 9 திதி வரை நவமி, பிரதமையிலிருந்து வளர்பிறை பிரதமையிலிருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, அது வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து 8 இது வரைக்கும் வந்து என்ன சொன்னா கேது உள்ள வராது, ராகு. அதுக்கடுத்து சூரியன்ல இருந்து ஆரம்பிக்கும். 9வது திதி நவமி திதியிலிருந்து சூரியன்ல இருந்து ஆரம்பிக்கும். இப்படி வந்து அதுல கணக்கெல்லாம் இருக்குது. அந்த கணக்கு தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்ப ஏன் வந்து என்ன சொன்னான்னா அமாவாசை வர்ற வரைக்கும் வந்து வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு பூரா பாருங்க, வளர்பிறையில பிறந்தவங்களுக்கு பூரா வந்து பணம் வந்து என்ன சொல்றான்னா அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை ஆரம்பிச்சதுல இருந்தே என்ன சொல்றான்னா வந்து பௌர்ணமி வரைக்கும் நல்லா பணம் வந்துடும். பௌர்ணமி முடிஞ்சு வந்து என்ன சொல்றான்னா அமாவாசையை நோக்கி போகும்போது பணம் வராது, வராது. அப்ப என்ன செய்யணும்? ஆதார புருஷன் யார்? சூரியன். ஆதார புருஷன் சூரியன். அப்ப எப்பயுமே தேய்பிறை காலங்களில் சந்திரனுடைய சக்தி வந்து குறைகின்ற காரணத்தினால் நாம் அதிகமாக ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போடணும். ஏன்னா ஆரஞ்சு கலர் தான் சூரியனுடைய கலர். இல்லைன்னா ஆரஞ்சு கலர் கர்ச்சிப் வச்சுக்கிடணும். ஆரஞ்சு கலர் கர்ச்சிப் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய பார்வையில் படும்போது ஆரஞ்சு கலர் அந்த இதை வந்து என்ன சொன்னா ஏதாவது வந்து எடுத்து ஒட்டி வச்சுக்கிடுங்க தேய்பிரையில். அந்த தேய்பிரையில் ஒட்டி வைக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, சந்திரன் வந்து திண்டாடுவான். அப்படியே திண்டாடி திண்டாடி நமக்கு ஒரு டிப்ரெஷன் வரும். நமக்கு கண்டிப்பா டிப்ரெஷன் வரும். தேய்பிரையில வந்து அந்த டிப்ரெஷனால உணர்ந்திருக்கிறேன். உணர்ந்தால் தான் வந்து ஜோதிடத்தை வந்து ஜெயிக்க முடியும். உணராமல் வந்து என்ன சொல்றேன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப அந்த தேய்பிறை என்று சொல்லி வரும்போது ஒரு எது வரைக்கும் வளர்பிறையில பஞ்சமியிலிருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் எல்லாமே வந்து சேஃபா இருக்கும். வளர்பிறை பஞ்சமி ஆரம்பிச்சிருச்சா அப்பதான் அந்த வளர்பிறைக்குண்டான தேஜஸ் கிடைக்கும். தேய்பிறை பஞ்சமி பிளஸ் சஷ்டி வரைக்கும் ஓகே, நோ ப்ராப்ளம். அதுக்கடுத்து அமாவாசை முடிஞ்சு பாட்டுமை, பிரதமை, தூதியை, திருதியை, சதுர்த்தி, இதுல ஒரு 5 நாள். அதுக்கடுத்து என்ன சொன்னா பௌர்ணமி முடிஞ்சு சஷ்டிக்கு அடுத்து சப்தமி வரைக்கும் கூட எடுத்துக்கணுங்க. அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, இந்த 8 நாள். அதுல ஒரு 5 நாள், 13 நாள் நீங்கள் எப்பயுமே உங்களுடைய டிப்ரெஷன் ஆஃப் மைண்ட் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு சந்திரன் தான் காரணம். இன்னைக்கு அமாவாசை முடிஞ்சு நாளை காலையில் வந்து வெளிச்சம் வராது. சப்தமி திதி வரைக்கும் ஓரளவு வந்து பஞ்சமி திதி வளர்பிறை பௌர்ணமி முடிஞ்ச பிறகு என்ன சொன்னா ஒரு பஞ்சமி திதி வரைக்கும் நிலவு வந்து வெளிச்சமாக தான் இருக்கும். சஷ்டிக்கு கொஞ்சம் இருக்கும். சப்தமிக்கு பிறகு வந்து என்ன சொன்னா அஷ்டமி, நவமி, தசமி எல்லாமே வந்து என்ன சொன்னா இருட்டடைய ஆரம்பிக்கும். அப்ப மனிதன் சோர்வடைய ஆரம்பிப்பான், பொருளாதாரம் வராது, அப்ப கடன் வாங்கக்கூடிய ஆதிபத்தியம் வந்துடும். அதற்கு இந்த கடன் வாங்காமல் இருப்பதற்கு இந்த கரணத்திற்குண்டான உண்மையான நிலைமை என்ன தெரியுமா? உன்னுடைய கரணத்திற்குண்டான கேரக்டர் ஏதோ அதற்குண்டான பாசிட்டிவை யூஸ் பண்ண, பாசிட்டிவை யூஸ் பண்ணணும். கரணத்துக்குண்டான இது சிம்மம், ஆண் சிம்மம், சிம்மம் பவகரணத்தில் போய் பிறந்திருந்தால், வளர்வரில போய் பிறந்திருந்தால் அந்த சிங்கத்துக்குண்டான கேரக்டர் என்று சொல்ல கூட பாதுகாப்பு கொடுக்கணும். சிம்மம் என்று சொன்னால் ஒரு கூட்டத்தின் தலைவன், பாதுகாப்பு கொடுக்கணும். பாலவம், இந்த பாலவம் என்று சொன்னால் எப்பயுமே புலிக்கு நேர்கொண்டு தாக்கக்கூடிய வந்து வந்து தாக்காது. நீங்க பாருங்க, அனிமல் ஹஸ்பண்டரி சேனல்ல அப்படியே பதுங்கி போய் பதுங்கி பதுங்கி போய் போய் வந்து அடிக்கும்.
அப்ப அந்த மாதிரி நேர்முகமாக சில வேலைகளை செய்யாம மறைமுகமாக செஞ்சு வந்து ஜெயிக்கணும் பாலவ கரணம்னா. அதற்கடுத்து என்ன சொன்ன தைத்துளை. தைத்துளை கரணம்னா என்ன சொன்னா பொதிய சமக்கிறதுக்கு பிறந்தவங்க தான். கவலவம் என்று சொன்னால் கேரக்டர்ல வந்து ஒர்ஸ்டாயிடக்கூடாது, கேரக்டர்ல ஒர்ஸ்டாகி கூடாது. கரசை, கரசைனா யானை. யானை எப்படி இருக்கணும்? ஒரு கூட்டமாக இருந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த கூட்டத்தில் வந்து ஒருவருக்கு துன்பம் வரும்போது காப்பாற்றுவதற்கு அந்த யானைகள் அவ்வளவு ஸ்டெயின் பண்ணும். அந்த மாதிரி இருக்கணும். அப்ப வனிசை காளை மாடு மாதிரி என்ன வனிசைன்னா என்னது? காளை மாடு நல்லா உழைக்கணும். காளை மாடுக்கு உழைப்பு தான். அப்ப ஒவ்வொரு பத்திரை ஒவ்வொருக்கும் அதுக்குண்டான கேரக்டருடைய வெளிச்ச பக்கத்தை போய் வந்து பிடிக்கணுமே தவிர இருட்டு பக்கம்னு ஒண்ணு இருக்கு. அந்த இருட்டு பக்கத்தை பிடிக்கும் போது தான் நமக்கு வந்து பணமுடை வந்துடும், காரிய வெற்றி நடக்காது, காரிய வெற்றி நடக்காது. இப்ப பாம்புன்னா விஷம்னு தானே நம்ம சொல்லியிருக்கோம். பாம்புன்னா ஒரு இரையை ஒரே தடையில அடிச்சு அப்படியே முழுங்கிரும். அப்ப உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் என்ன செய்யணும்? பெண்டிங் வைக்காம முடிச்சீங்கன்னாலே நாககரணத்துல போய் பிறந்தவனுக்கு பொருளாதார தட்டுப்பாடு, பிரச்சனைகள், தன்மைகள் வராது, கண்டிப்பாக வராது. அதனால இதெல்லாம் வந்து திதி, யோகம், கரணம் இவங்க ரெண்டு பேருடைய செயல்பாடுகள் யார் கைக்குள்ள இருக்கிறது என்று சொன்னால் சூரியன் சந்திரன் கைக்குள்ளதான் இருக்குது. அந்த சூரியனுடைய நிலை சந்திரனுடைய உங்க ஜாதகத்துல வளர்பிறையில் போய் பிறந்திருந்தால் சூரியன் அமாவாசை ஆதிபத்தியத்துல இருந்தா இருக்கும். அதே சமயத்துல தேய்பிறையில போய் பிறந்திருக்கீங்க அப்படின்னா சூரியன் என்ன செய்யும்? சூரியன் நிற்கின்ற இடத்திலிருந்து, நிற்கின்ற இடம் வந்து பௌர்ணமியாக இருந்து பௌர்ணமி சந்திரன் தான் உங்களுக்கு தேய்பிறையை நோக்கி போயிருப்பார். அப்ப நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு வந்து அமாவாசை என்று சொல்லக்கூடியது சூரியன் நிற்கின்ற இடத்தில்தான் கண்டிப்பா வளர்பிறையில போய் பிறந்தவங்களுக்கு அமாவாசை ஏற்பட்டிருக்கும். அந்த கட்டம் தான் அமாவாசை கட்டம். அதே சமயத்துல தேய்பிறையில போய் பிறந்தவர்களுக்கு சூரியன் நிற்கின்ற கட்டம் தான் பௌர்ணமி கட்டம். தேய்பிறையில போய் பிறந்தவருக்கு சூரியன் நிற்கின்ற இடத்துலதான் பௌர்ணமி கட்டம். பௌர்ணமி அந்த இடத்துலதான் பௌர்ணமி. அதுல இருந்து ஏழாவது இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து பௌர்ணமி நடக்கும். சூரியன் நின்ற இடத்துல இருந்து ஏழாவது இதுல பௌர்ணமி நடந்திருக்கும். ஏழாவது கட்டத்துல பௌர்ணமி நடந்திருக்கும். அதுல இருந்தா அவருடைய அப்படியே அந்த ஃபுல் எனர்ஜியை வாங்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கதிர்வீச்சை வந்து என்ன சொல்றான்னா வந்து குறைச்சு கொண்டு போய் சுத்தமாக ஆகி திரும்ப ஐயாட்ட போய் உள்ள போய் இறங்கி ஃப்ரெஷ்னஸ் ஆகி திரும்ப வந்து என்ன சொன்னா பௌர்ணமிக்கு வருவார்.
அதனால் நாம் செய்ய வேண்டியது திதியையும் யோகத்தையும் கரணத்தையும் வெற்றி பெற வைப்பதற்கு தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். கண்டிப்பாக சூரிய ஒளியில் 24 நிமிடம்னாலும் உங்களுடைய உடம்பு வந்து என்ன அதனாலதான் வெளிநாட்டுக்காரன் சூரிய குளியல்னே வச்சான், சும்மா கிடையாது. அவன் என்னைக்கும் பணக்காரனா தானே இருக்கிறான். வெளிநாட்டுக்காரங்கள் வந்து பொருளாதாரத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்துருது. நம்ம வந்து இங்கிருந்து அவன் நாட்டுல போய் வந்து என்ன அவனுக்கு அடிமை வேலை பார்த்துட்டு இருக்கிறது காரணம் எல்லாம் என்ன சொல்றான்னா, உங்களிடம் இருக்கின்ற சக்தியை நீங்க பிரயோகப்படுத்தல. அவனுக்கு எல்லா சக்தியும் பிரயோகப்படுத்துறான். அவனுக்கு தெரியுது. அவன் இதை எங்க இங்க இருந்தா இந்திய நாட்டுல இருந்தா கொண்டு போனான் எல்லாத்தையுமே. இந்திய நாட்டுல இருந்தா எல்லாத்தையும் கொண்டு போனான். அவன் அதுக்கு வந்து வேறு வேறு வச்சு என்ன சொன்னா ஜெயிச்சுக்கிட்டு இருக்கான். நாம் நம்முடைய சித்தர்கள் கொடுத்த இத்தனை அறிவுகளையும் இங்கே இருக்கிறது, பயன்படுத்த மாட்டேங்கிறோம். அப்ப அங்க போய் என்ன செய்ய, உங்களுக்கு உடல் வலிமை ஜாஸ்தி. வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கு பூரா உடல் வலிமை ஜாஸ்தி. அவனுக்கு உடல் வலிமை கம்மி, பணம் சம்பாதிக்கிற வலிமை ஜாஸ்தி. அவன்கிட்ட எது இல்லை? உடல் வலிமை இல்லை. உங்ககிட்ட வந்து உடல் வலிமை இருக்குது, உங்ககிட்ட எது இல்லை? பணம் இல்லை. அப்ப உடல் வலிமை இல்லாதவன் உங்களுக்கு பணத்தை கொடுத்து உங்களுடைய உடல் வலிமை விலைக்கு வாங்கிடுறான். நீங்க என்ன சார் பணத்துக்காக குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு நீங்க இங்க இருந்து போயிடுறீங்க, இல்லைன்னா ஃபேமிலியை கொண்டு அங்க வச்சுக்கிட்டுறீங்க. அங்க வச்சுட்டு என்ன சொன்ன, அந்நிய நாட்டில் போய் வந்து நம்மளுடைய அதிகாரத்தையோ எதையுமே நம்ம காட்டவே முடியாது. ஒரு நம்ம அந்த நாட்டு சட்டத்திட்டங்களுக்கு வந்து அப்படியே ஹம்மிங்கா இருந்து நம்ம பிழைக்க வந்திருக்கோம். நம்ம வந்து எந்த வித ஒரு வாலாட்ட தன்மையை வச்சுக்கிட கூடாது அப்படிங்கிற தன்மையில இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வெளிநாட்டுக்காரங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க. இதான் உண்மையான நிலைமை. அதே சமயத்தில் இந்திய நாட்டில் நம்மளால் சம்பாதிக்க முடியும், நம்மளால் எல்லாம் பண்ண முடியும். ஆனால் இந்த கலாச்சாரத்தை வந்து என்ன சொன்னா பயன்படுத்த தெரியல. அதனால எல்லா மனிதனும் காலையில் சூரிய உதயத்தை கண்டிப்பாக பல்ல விளக்கிட்டு பார்த்துடணும். 24 நிமிஷம் ரெகுலரா 24 ஹவர்ஸ், இந்த 24 நிமிஷம் தான். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உங்களுடைய உடலில் என்ன சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த சந்திரன் உடம்பு அந்த சூரிய சக்தி இழுத்துக்கொள்ளும். இழுத்து கொண்டு யோகத்தையும் வேலை செய்ய வைக்கும், கரணத்தை. ஆனா கரணத்தை வேலை செய்ய வைப்பதற்கு நீங்கள் உங்களுடைய கரணநாதன் யார் என்பது உங்களுடைய ஜாதகத்திலே இருக்கும். அந்த கரணநாதனுக்கு உண்டான நெகட்டிவ் கேரக்டரை பயன்படுத்தாம உண்மையான சத்தியத்துக்கு உண்டான கேரக்டரை பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினால் காளமாடுன்னு இருக்கு. காளமாடு வந்து காட்டுல போய் வந்து என்ன சொன்னா உழைச்சிட்டு வந்து புல்லு திங்கணும். அதே சமயத்துல கோயில் மாடு ஆயிடக்கூடாது. கோயில் மாடு என்ன செய்யும்? எங்கனாவது கண்ட இடத்துல படுத்து கிடக்கும், கண்ட இடத்துல எதை இற கிடைச்சா சாப்பிட்டுக்கணும். அப்ப வந்து என்ன சொன்னான்னா வனிசை என்பது காளமாடு. காளமாடு உழைக்கணும். காளமாடு வந்துருச்சு, கோயில் கூட்ட காளமாடு மாதிரி இருந்தோம்னா வாழ்க்கை முன்னேறாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.